தேனியில் அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். பல்லாவரம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி இல்லத்தில் வேலை செய்யும் இளம்பெண்ணை கருணாநிதி மகன் மருமகள் இருவரும் இளம்பெண்ணை துன்புறுத்தல் செய்ததை குறித்து அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திமுக அரசை வலியுறுத்தியும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் அதிமுக எதிர்க்கட்சித் தலைவர் கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவின் பேரில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட தலைநகரங்களில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என உத்தரவு பிறப்பித்தார். இந்த உத்தரவின் பேரில் தேனி மதுரை சாலையில் அமைந்துள்ள பங்களாமேடு என்ற இடத்தில் அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் கிழக்கு மாவட்ட செயலாளர் முறுக்கு ஓடை ராமர் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தேனி நகர கழக செயலாளர் வக்கீல் கிருஷ்ணகுமார், நகர துணை செயலாளர் சுந்தர பாண்டியன், பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் அன்ன பிரகாஷ் மற்றும் மாவட்ட கழக அவைத் தலைவர் முருகன், ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள் 300க்கும் மேற்பட்டோர் மற்றும் ஆண்டிப்பட்டி, தேனி, பெரியகுளம் உள்ளிட்ட பகுதியிலிருந்து ஏராளமான கட்சி தொண்டர்கள், பெண்கள் கலந்து கொண்டனர்.
சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய மகன் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்து பெண்ணை தன்னுடைய வீட்டிலே வேலைக்காக அழைத்து வீட்டு வேலை செய்வதற்கு அழைத்து சென்று அந்த பெண்ணை குற்றுயிரும் கொலையுருமாக மாற்றுகின்ற அளவிற்கு கையிலே சூடு வைத்து கால்களிலே மிதித்து அந்த பெண்ணை மிளகாய் தூளை கரைத்து குடிக்கச் செய்து அதோடு பல்வேறு பணிகளை செய்ய வேண்டும் என்று.